யார் அவன்? இந்த ஐயா வர்றது தெரியாம வழிய மறிக்கிறது. டேய், பதில் சொல்லுங்கடா. இறங்கி வந்த இடுப்பு ஒடிச்சிருவேன். மரத்தை அவுத்து விட்டது நீதானா? வழிய விடுற.
ஓய் மொட்டை, சதையை காட்டி மிரட்டலான்னு பாக்குறியா? வந்த வழியே திரும்பி போ.
என்னையாடா திரும்பி போக சொல்ற? இந்த ஐயா வண்டியை பூட்டிட்டு வந்தா மரம் வெட்டாம திரும்பவே மாட்டான். என்ன பொடி பயல வலிக்குதா?
என்னடா தடிப்பாயில வலிக்குதா?
என்ன பெரியப்பா இது?
டேய், 5 கோழிய ஒன்னா திம்பையே, அந்த பிஞ்சு பையகிட்ட உத வாங்கிட்டு வந்திருக்கிற வெக்கமால உனக்கு?
அவனா பிஞ்சு பைய, அவன் அடிச்ச ஒவ்வொரு அடியும் கோடை இடி மாதிரி இருந்துச்சு. அது மட்டுமா, கடுதாசி வேற எழுதி அனுப்பியிருக்கான். பாருங்க, என் தலைமையில இருக்கு.
உன்னையும் அடிச்சு நக்கலா கடுதாசி வர எழுதியிருக்கிறானா? எனக்கும் கடுதாசி எழுத தெரியும்டா.
டேய் விநாயகம், 50 ரூபாய் எடுத்தேடா.
50 ரூபாய் எடுத்தனா? நான் ஒருத்தன் தான் இந்த வீட்டுல சம்பாதிக்கிறவன். வேணும்னா சம்பளத்துல 50 ரூபாய் எடுத்து கொடுக்க மாட்டேனா?
வேற யாரு எடுத்துப்பா?
நம்ம வீட்டுல இருக்க தெண்டை சோறு அண்ணன் தான் எடுத்திருக்கோம்.
யாரா தண்டச்சோறு இழிச்ச வாயினா என் மேல பழிய போட்டுருங்க. நான் எடுக்கவே இல்லை. வேணும்னா துண்டா போட்டு தாண்டுறேன்.
நான் வேட்டியை போட்டு தாண்டுவேன்.
நான் அன்றவரை போட்டு தாண்டுறேன்.
நான் ஜட்டியை போட்டு தாண்டுவேன்.
டேய் சும்மா இருங்கடா.
சும்மா இருந்தா பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குங்கக்கா.
பின்ன என்னக்கா, வீட்டுல இருந்த 50 ரூபாய் காணோம்னா பெரிய வித்தியாவில இருக்கு.
வித்தையா? டேய், வித்த கித்தன்னு கேவலமா பேசாத. நீ தான் சம்பளம் வாங்கும் போது சரியா எண்ணி பாத்துக்க மாட்ட.
இத்தனை வருஷமா கொடுத்த கேசியர் இப்ப குறைச்சு கொடுத்துருப்பாரா?
நீ வாங்கிட்டு வர சம்பளத்தை கம்பி மேல நடக்கிற மாதிரி எண்ணி எண்ணி செலவழிப்பனே.
கம்பி மேலையா?
டேய், என்னடா மேல பாத்துட்டு இருக்க?
கம்பி மேல நடக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன
இது தம்பிய பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா, நீ யாருக்காவது தர்மம் பண்ணிருப்ப, நல்லா யோசிச்சு பாரு.
ஆமா, தெருவுல தர்மம் கட்டு வந்தாங்க, நான் 50 ரூபாய தட்டுல போட்டேன்.
தட்டு போடுங்க. தட்டு வரைக்கும் வந்துருச்சு. விஷயம் தெரிஞ்சிருமா?
தெரிஞ்சு போச்சு.
தட்டு விஷயமா?
இல்ல, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி.
நல்ல வேளை தெரியல. மத்தலாம் டும் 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 டும்.
கேப்டன் ரகு, உன் மகனை எங்களோட ஒத்து போக சொல்லு. இல்லைன்னா அவன் பணம்தான் உன் வீடு தேடி வரும். ஜாக்கிரதை.
என்னங்க, என் பிள்ளைக்கு என்ன ஆபத்தோ தெரியல. உடனே புறப்பட்டு போய் என்னன்னு பாத்துட்டு வாங்க.
ஏன் லட்சுமி இப்படி பதற? இத பாத்தியா? மொட்டை கடுதாசி. யாரோ ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு வெறும் பையன் எழுதியிருக்கிறான்.
அதுக்கு இல்லைங்க, நமக்கு இருக்கிறது ஒரே மகன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா என்னால தாங்கிக்க முடியாது. உடனே புறப்பட்டு போய் என்னன்னு பாத்துட்டு வாங்க.
முடியாதுன்னு சொன்னா நீ விட மாட்டேன். ஆல் ரைட், உனக்காக போறேன்.
ராஜாத்தி மனசிலே ஏ ராஜா உன் நினப்பு தான். ராஜாத்தி மனசிலே ராசா ராஜாத்தி.
குழவியே இல்லாம அரைச்சுக்கிட்டு இருக்க, வச்சது கூட தெரியாம அரைச்சுக்கிட்டு இருக்க. இந்த பாரு,
ஓ, 50 ரூபா கொடுத்த சாமி.
அட, அத மறக்காம ஞாபகம் வச்சிருக்கியே, நன்றி மறக்காத ஜீவன். அன்னைக்கு உனக்கு நான் 50 ரூபா கொடுக்கும் போது உன் பேரை கேட்க மறந்துட்டேன். உன் பேர் என்ன?
என் பேரா சாமி? ஓ,
அடாடாடா, அந்த ஓ சொல்லாம சொல்றியா?
அது சொல்லாம என்னால முடியாது சாமி. என் பேர் வெங்கட சுப்பம்மா சாமி.
சரி சொல்லு.
எல்லாரும் சுருக்கமா சுப்பு சுப்புன்னு கூப்பிடுவாங்க சாமி.
ஆமா, நான் உன்னை சுப்பு சுப்புன்னு கூப்பிட்டுமா?
கூப்பிடு சாமி, கூப்பிடுறது தானே பேரே வச்சிருக்காங்க. என்ன சாமி எங்க சாதி மாதிரியா கத்துறீங்க?
உங்க ஜாதி மாதிரி கத்தல, கையில மிளகா பட்டு கண்ணுல வச்சுட்டேன்.
ஐயோ, எங்க மன்னிச்சுக்க சாமி, தெரியாம மிளகா ஐயோ
ஐயோ, ரெண்டாவது தடவை வச்சுட்டியே. நான் என்ன சொல்றேன், மொத்தமா மிளகா அரைச்சு மூஞ்சில பூசிரு. ஐயோ.
ஐயோ,
ஆமா, எங்க உன் கூட்டத்தையே காண?
நீதான் 50 ரூபா கொடுத்தில சாமி, எல்லாரும் சரக்கு போட போயிருக்கிறாங்க.
இன்னைக்கு என்ன குழம்பு?
பன்னிக்கறி. ஓ, என் சாமி அப்படி முழிக்கிற?
பிடிச்சிருக்க?
புடிச்சு கட்டி போட்டா இருக்க சாமி.
நான் பண்ணிய கேட்கல, என்ன பிடிச்சிருக்க? என்ன இப்படி சிரிக்கிற?
எங்க சாதியில புடிச்ச நீளமா சிரிப்பாங்க சாமி.
அந்த 50 ரூபாய் இப்படித்தான் கை மாறிச்சா?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
கண்ணுல தூசி விழுந்துச்சு சாமி.
கொண்டா.
ஓ, கண்ணு இங்க இருக்குது, வாய் மேல கை வைக்குது.
அது ஒண்ணு இல்ல, கண்ணுல கைய வச்சு வலிக்கு வாய்க்கு வந்துருச்சு.
தல் சாமி, மசாலா வைக்கணும்.
ஏய், குப்பையோட அரைக்கிற?
மேலே ஆகாசம் கீழே பூமி, அதெல்லாம் பார்க்க கூடாது சாமி.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம்! மேல ஆகாயம் கீழே பூமி. இத நீங்க சொல்லலைன்னா ஜனங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப புதுசு. கைய வச்சு அரைச்சிட்ட.
அது எதுக்கு கொண்டு போய் அங்க வைக்கிற சாமி?
பணத்துல ஆரம்பிச்சு ஊதுற வரைக்கும் வந்தாச்சா? நீ வீட்டுக்கு வா, நான் ஊதுறேன்.
Hello my son.
அப்பா, what a surprise.
Very good. உடம்ப நல்லாவே வச்சிருக்கிற.
உங்க பையனாச்சேப்பா, உடம்ப நல்லா வச்சுக்கலன்னா எப்படி? உட்காருங்கப்பா.
Thank you.
எங்க இப்படி திடீர்னு?
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, புறப்பட்டு வந்துட்டேன்.
ஓஹோ, அம்மா எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன, நல்லா இருக்கிற. அடிக்கடி உன்னை கேட்டுட்டு இருக்கிற. இப்போ அவ அனுப்பிச்சு தான் நான் வந்திருக்கிறேன். My dear son, 2 days மட்டும் நான் இங்க தங்கலாமா?
என்னப்பா விளையாடுறீங்களா? உள்ள வாங்கப்பா, உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ போட்டு தரேன்.
Thank you.
நீங்க
பார்த்தா தெரியல?
தெரியலையே.
ராணுவ அதிகாரி.
ஓ, நீங்க தான் அந்த பாண்டியனோட.
அந்த பாண்டியன் இல்ல, தங்க பாண்டியன். My dear son. ஆமா, நீங்க
பார்த்தா தெரியல?
தெரியலையே.
இந்த ஊர்லயே பெரிய மனுஷன்.
ஓஹோ, நீங்க தான் அந்த மொட்டை கடுதாசி.
புரிஞ்சிச்சுல்ல?
புரிஞ்சிருச்சு. நான் தான் நேரா வந்துட்டேனே, அப்புறம் எதுக்கு கடுதாசி எல்லாம்?
தனியா போய் பேசுவோம் வாங்க. பட்டாளம், இந்த லஞ்சத்தை நேரடியா வாங்கிக்காத அதிகாரிகள்லாம் இப்படி அப்ப மாமன் மச்சான் அவங்க மூலமா வாங்கிக்குவாங்களாம். எப்படி வசதி?
பரம்பரை பழக்கம் போல இருக்கு. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன, இந்த மாதிரி பெரிச்சாளிங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன நீயா பேசிக்கிற?
ஒண்ணுமில்ல, உன் பணத்தை வாங்கி நாய்க்கு போட்டா அது மோந்து பாக்குமான்னு யோசனை பண்ண.
பணத்தை வாங்கிட்டு பங்காளி ஆயிட்டா உனக்கு நல்லது, உன் மகனுக்கு நல்லது.
மிரட்டுறியா?
இல்ல, எச்சரிக்கிறேன். என்கிட்ட ஆள் பலமும் ஆயுத பலமும் இருக்கு.
இந்தாப்பா, நீ கொக்கு சுடுறதுக்கு துப்பாக்கி வச்சிருப்ப. என் பையன் ராணுவ பள்ளிக்கூடத்துல பீரங்கியோட விளையாண்டவன். அவன் தலைக்கு வச்சு படுக்கிறதே துப்பாக்கி. நீ ஜாக்கிரதை.
வணக்கம்யா. நல்லா சொன்னீங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
நீங்க யாரு?
இந்த ஊர் முன்சிப்பு.
வணக்கம்.
இந்த மீசை இருக்கானே, மரையே முழுங்கி ஏப்பு விட்டுருவான். காட்டுல இருக்க மரத்தையெல்லாம் வெட்டி வீடு மேல வீடு கட்டிட்டான். உங்க பையன் வந்ததுக்கு அப்புறம் இவன் ஜம்பம் பறிக்கல.
பரவாயில்லையே, இந்த ஊர்ல நல்லவங்களும் இருக்கீங்களே.
நல்லவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, ஆனா ஏழையா இருக்காங்க. நேரம் வரும்போது பேசுவோம்.
அந்த நேரம் வரும்.
என்னப்பா பெட்டியோட நிக்கிறீங்க? எங்க புறப்பட்டீங்க?
வந்த வேலை முடிஞ்சு போச்சு, புறப்படுறேன்.
2 நாள் இருக்க போறேன்னு சொன்னீங்க.
2 நாள்ல உன்னை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை 2 நிமிஷத்துல கிராம முன்சிப்பு கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். புறப்படலாமா?
அப்பா
பரவாயில்ல, கூடு. மைசன், தேசத்தை காப்பாத்த நான் எல்லையில இருந்தேன். நீ தேசிய சொத்தை காப்பாத்துறதுக்கு காட்டுல இருக்கிற. இந்த நாட்டுக்கு நம்ம மாதிரி ஆளுங்க தான் முக்கியம்.
ஓகேப்பா.